Hello குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் 2. நானே செய்வேன். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் இ விண்மீன் மலரும். பொருத்தமான சொல்லால் நிரப்புக. கண்காட்சியில் நீ ஒரு படம் வாங்கினாய் அல்லவா? அந்த படத்தை நான் தான் வரைந்தேன். தேர்ந்தெடுத்து நிரப்புக. மீனா மேலே தூக்கி எறிந்த பந்து கீழே விழுந்தது. இதற்கான காரணம் என்ன? பூமியின் ஈர்ப்பு விசை. பொருத்தமான சொல்லால் பத்தியை நிறைவு செய்க. குமார் நூலகம் சென்றான். அவன் தங்கையும் அவனுடன் சென்றாள். அவர்கள் செல்லும் வழியில் தங்கள் நண்பர்களை பார்த்தனர். பாடலுடன் தொடர்புடைய சொல் எது? நண்பர்களுடன் செல்லலாம், பாடங்களை படிக்கலாம், பாடல்களை பாடலாம், மகிழ்வோடு ஆடலாம். இது எல்லாமே நாம் எங்க பண்ணலாம்? ஆப்ஷன் ஆ பள்ளி. தொடர்கள் அமைந்துள்ள காலத்தின் வரிசை எது? வளவன் நன்கு பயிற்சி செய்துள்ளான். இப்போது போட்டியில் கலந்து கொள்கிறான். அவன் உறுதியாக வெற்றி பெறுவான். வளவன் நன்கு பயிற்சி செய்துள்ளான் அப்படின்றது இறந்த காலம். இப்போது போட்டியில் கலந்து கொள்கிறான் அப்படின்றது நிகழ்காலம். அவன் உறுதியாக வெற்றி பெறுவான், இது எதிர்காலம். அப்படின்னா கரெக்டான தொடர் எது? ஆப்ஷன் இ இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். பத்தியை படித்து விடைகளை எழுதுக. காகத்தை போன்ற ஒரு பறவையை பற்றி தெரிந்து கொள்வோம். காகம் மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு பறவையை பற்றி நாம் தெரிஞ்சுக்குவோம். இப்பறவை காகத்தை விட மெல்லிய உடல் அமைப்பு கொண்டது என்றாலும் சற்று நீண்ட வாலுடன் இருக்கும். காகத்தை விட ரொம்ப மெல்லிய உடல் அமைப்பு இதுக்கு இருக்கும். ஆனாலும் வாலு கொஞ்சம் நீண்டு இருக்கும். ஆண் பறவை உடல் முழுவதும் பளபளப்பான கருமை நிறம் உடையது. ஆண் பறவையோட உடல் முழுவதும் எப்படி இருக்குமா? பளபளப்பான கருமை நிறம் இருக்குமாம். பெண் பறவை உடலின் மேற்பகுதி முழுவதும் வெள்ளை நிற புள்ளிகளை கொண்டது. பெண் பறவைக்கு உடலோட மேற்பகுதியில் எப்படி இருக்குமா? வெள்ளை நிற புள்ளிகள் இருக்குமாம். இவற்றில் இனிமையான குக்கு குக்கு என்ற ஒலியை எழுப்புவது ஆண் பறவையே. இந்த பறவை குக்கு குக்கு அப்படின்ற ஒரு ஒலியை எழுப்புதுல, அது ஆண் பறவை. இப்பறவைகள் பெரும்பாலும் பழங்கள், நெல்லிக்கனி போன்றவற்றையும் சில நேரங்களில் பூச்சிகள், புழுக்களையும் உண்ணும். இந்த பறவைகள் எதெல்லாம் சாப்பிடுன்னா, பழங்கள், நெல்லிக்காய் இருக்குல்ல அது, சில நேரங்களில் பூச்சி புழுக்கள் எல்லாத்தையுமே சாப்பிடுமா.
மற்ற பறவைகளைப் போல இப்பறவைக்கு கூடு கட்ட தெரியாது. ஆனால் மரத்தில் வாழும் பறவை தான் இது. இந்த பறவை மரத்தில் தான் வாழும். ஆனால் காக்கா கூடு கட்டுற மாதிரி இதுக்கு கூடு கட்ட தெரியாது. இது என்ன பறவை அப்படின்றது நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? குக்கு குக்குன்னு கத்துனாலே அது என்ன பறவை? குயில். பத்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள பறவை எது? ஆப்ஷன் இ குயில். பத்தியில் இடம்பெற்றுள்ள பலவின்பால் சொற்களை எடுத்து எழுதுக. பறவைகள், பழங்கள், பூச்சிகள், புழுக்கள். சரியா தவறா குறியிடுக. குயில்கள் கூடு கட்டி வாழும் பறவை தவறு. ஆண் பறவை குக்கு குக்கு என ஒலி எழுப்பும் சரி. குயில் பூச்சிகள் பழங்களை உண்ணும் சரி. பழுப்பு நிறம் உடையது ஆண் குயில் தவறு. பத்தியின் கருத்திற்கு பொருந்தாத தொடர் எது? ஆப்ஷன் இ குயில்கள் அழகாக கூடு கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.